Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாருமே வந்து car யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த காரில் நமக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இது மைலேஜ் தர மாட்டேங்குது, அதிகப்படியாக பெட்ரோல்லாம் குடிச்சிட்டே இருக்குது அப்படின்னு. அதிக மைலேஜ் பெறத்துக்கான சிறந்த டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்தியாவில் car பயன்பாடு வந்து அதிகரிச்சுட்டு தான் போகுது. கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவு car விற்பனை மற்றும் காரோட எண்ணிக்கை வந்து சாலைகளில் அதிகரிச்சு தான் இருக்குது. அதுவும் கொரோனா காலத்திற்கு பிறகு அதிகப்படியான மக்கள் வந்து காரை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியூர் பயணம் போன்றவற்றை செய்ய அவர்களுக்கு car தான் மிகவும் வசதியாக இருப்பதாக வந்துட்டு அதிகம் வாங்குறாங்க. இவ்வளவு வசதிகள் கொண்ட car வந்து மக்களால் பல லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்படுது. இவை மைலேஜ் தரவில்லை என்று அப்படின்னா அது car உரிமையாளருக்கு பெரிய அளவுக்கு ஒரு மன உளைச்சலை தான் தரும். இவ்வாறு மன உளைச்சல் ஏற்படாமல் இருக்கவும் உரிமையாளர்களுக்கு அவர்கள் காரில் சிறந்த மைலேஜ் வந்து கிடைக்கிறதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியான டயர் ப்ரெஷர் வந்து நீங்கள் செக் பண்ணணும். அதாவது மக்கள் வந்து அதிக அளவில் மறப்பது வந்து கார்களில் உள்ள டயர்களின் காற்றளவு தான். டயர்கள் வந்து மிகவும் முக்கியமானது. குறைந்த டயர் அழுத்தம் இருக்கும் காரணத்தால் கார்களுக்கு அதிகப்படியான அழுத்தம் உண்டாகி மைலேஜும் வந்து குறையறதுக்கான மெயின் ரீசனே அதுதான். எப்போதும் கார்களுக்கு அந்த car நிறுவனம் அறிவுறுத்தியது டயர் ப்ரெஷர் அளவை பராமரிக்கணும் அப்படின்னா, இவ்வாறு பராமரிப்பதால் சிறந்த மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னா வாரம் ஒரு முறை அல்லது இருபது நாட்களுக்கு ஒரு முறையாவது உங்களுடைய காரோட காற்று அளவை நீங்கள் வந்து சர சரி பார்க்கணும். சுத்தமான ஏர் ஃபில்டரை நீங்கள் யூஸ் பண்ணணும். அதாவது கார்களில் உள்ள ஏர் ஃபில்டர் எப்போதும் சுத்தமாக தான் இருக்கணும். இந்த ஏர் ஃபில்டர் என்பது காற்றில் உள்ள அசுத்தங்களை ஃபில்டர் செய்து சுத்தமான காற்றை என்ஜினுக்கு உள்ளே அனுப்பும். இது நாளடைவில் அளவிற்கு அதிகமான அசுத்தங்களை சேகரித்ததால் அதன் பின்னாடி அதன் திறனை வந்து குறைஞ்சிரும். அசுத்தமான காற்றை என்ஜின் வந்து உள்ளே அனுப்பும். இதனால் காரின் மைலேஜ் வந்து பெரிய அளவில் குறையும். எப்போதும் பத்தாயிரம் கிலோமீட்டர்களுக்கு ஒரு முறை ஏர் ஃபில்டரை சுத்தம் செய்ய வேண்டும். தேவை ஏற்பட்டால் ஏர் ஃபில்டர்களை மாற்றவும் வேண்டும். இதனால் உங்களோட car சிறந்த மைலேஜையும் தரும். அதிகப்படியான வேகம் கூடாது. அதாவது தேவை ஏற்பட்டால் மட்டுமே காரை வேகமாக இயக்கணும். அளவிற்கு அதிகமாக வேகம் உங்கள் உயிருக்கு ஆபத்து. மேலும் இது காரின் மைலேஜையும் குறைக்கும். எப்போதும் காரை ரெண்டாயிரம் முதல் மூவாயிரம் ஆர்பிஎம் இடையில கியரை வந்து மாற்றலாம். குறைந்தது ஆர்பிஎம் மற்றும் அதிக கியர் உங்களோட காரை சிறந்த மைலேஜ் வாகனமாக மாற்றும். தேவையில்லாத ஐடிலிங் பண்ணக்கூடாது. அதாவது டிராஃபிக் மற்றும் நியூட்ரல் போன்ற கியர் இயக்கத்தில் இருக்கும் சமயத்தில் காரை தேவையில்லாமல் ஐடிலிங் நிலையில் வைத்திருப்பது தேவையில்லாத எரிபொருளை வீணாக்கும். எப்போதும் குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் காரை ஐடிலிங் மோடில் வைக்க வேண்டாம். அதிக நேரம் வைத்தால் அதிகப்படியான எரிபொருள் வீணாகும். நேரத்திற்கு பராமரிக்கணும். அதாவது காரை அதன் பராமரிப்பு காலத்தில் சரியாக பராமரிக்கணும். எப்போதும் சரியான பராமரிப்பு இருந்தால் உங்களுடைய car milage குறையாமல் இருக்கும். சரியான பராமரிப்பு இல்லை அப்படின்னா மைலேஜ் குறையோடு உங்களோட காய் காரோட ஆயிலும் குறையும். நீங்கள் இதெல்லாமே கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களோட car milage நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக அமையும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இதை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.